செப்டம்பர் 10, 2025. BTC நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிடிகாயின் முக்கிய நிலைகளுடன் டிஜேடிடியை எதிர்கொள்கிறது. இன்றைய பிடிகாயின் திறப்பு விலை OP 11.1 51 2 மற்றும் MLP 11.1 73 5 ஆகும். இன்று ஒரு டோஜி திசை நாள் டிஜேடிடி ஆகும். பிடிகாயின்க்கு மேல் வணிகம் செய்தால் முதல் இலக்கு KCB 11.1 9 56 ஆகும். மேலும் வாங்கும் உந்தம் தொடர்ந்தால் அடுத்த இலக்கு பிவட் 1 ஆகும் 11.3 46 8. இருப்பினும் பிடிகாய் ஏற்கனவே 11.1 65 5- இல் தொட்டுவிட்டது. KSI சிவப்பு நிறத்தை காட்டுவதால் அது KCL 11.1 32 2- க்கு கீழே விற்கப்பட்டு பின்னர் பிவட் 2 ஆகும் 11.1 19 5- இல் விற்கப்பட்டால் KCP 11.0 18 4- க்கு நோக்கி மேலும் கீழ் நோக்கி நகர்வதைக் காணலாம். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.